வணக்கம். செங்கோலை பற்றி மதுரை எம்பி, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மதுரை எம்பி சு வெங்கடேஷ் அவர்கள் வந்து இந்த செங்கோலை பற்றி பெண்களை பற்றியும் வந்து தவறாக வந்து ஒரு பதிவை கொடுத்துருந்தாங்க. அது எல்லாருமே வந்து அந்த வீடியோவையும் பார்த்துருப்பீங்க. அப்போது ஒரு பாராளுமன்ற எம்பியாக இருக்கிறவங்க தமிழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தை மக்களுக்கு நிலைநாட்டிய ஒரு செங்கோலை வந்து அவர் தவறாக வந்து பேசுகிறாங்க. செங்கோலுண்டா என்னன்னு கூட அவங்க தெரியாமல் இருக்கிறாங்க. செங்கோலுண்டா மன்னர்கள் வந்து மக்களுக்காக நீதி, நேர்மை, தர்மம் இதை நிலைநாட்டுவதற்காகத்தான் செங்கோலை வைத்து ஆட்சி நடத்தினாங்க. ஒரு நீதி நேர்மை தவறாமல் அனைத்து மக்களுக்கும் சமமாக பாவித்து மக்களுக்கு பணியாற்றுவதற்கு தான் அந்த செங்கோல் வந்து செங்கோல் ஆட்சி செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம மன்னர்கள், தமிழ்நாட்டினுடைய மன்னர்கள் வந்து பாரம்பரியமாக இந்த செங்கோலை வைத்து அது வழி நடத்தினாங்க. ஆனால் அவங்க அந்த சு வெங்கடேசன் எம்பி அவர்கள் வந்து பேசுகிறாங்க, செங்கோல் வைத்து ஆட்சி செய்த மன்னர்கள் எல்லாருமே பெண்களை அந்த புறத்தில் வச்சு அடிமையாக்கி வந்து வச்சிருந்தாங்க அப்படின்றது வந்து தமிழ் மண்ணிற்கும் தமிழர்களுடைய பெண்மைக்கும் ஒரு களங்கத்தை ஏற்படுத்தும் விதமாக தமிழர்களுடைய அந்த மாண்பையும் சீரழிக்கும் விதமாக வந்து பதிவு போடுறாங்க. இவங்களெல்லாம் எப்படி தான் வந்து எம்பியாக வந்து மக்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க என்பது வந்து மிகவும் வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாகவும் வெக்க வெக்கப்படக்கூடிய விஷயமாகத்தான் இப்படிப்பட்ட பதிவுகள் வந்து இருக்குது. மக்கள் தான் புரிந்து வந்து நம்ம வந்து செயல்படக்கூடிய ஒரு கால சூழ்நிலையில் இருக்கிறோம். தமிழர்களுடைய வரலாறு பண்பாடுகளையும் ஒரு சிதைக்கும் விதமாகவும் இத்தகைய ஒரு நீதி, நேர்மை, தர்மம் அனைத்து மக்களுக்கும் ஒரு நிலைநாட்டுவதற்கு செங்கோல் ஆட்சி செய்வதையே வந்து அவங்க சிறுமையாக வந்து இந்த பதிவில் கொடுத்ததை வந்து தமிழக மக்கள் வந்து ரொம்ப வேதனையான கொந்தளிப்பாகத்தான் பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். இதை தமிழக அரசு எப்படித்தான் அவங்க எடுத்துக்கிறாங்க, எப்படி அவர்களுடைய கட்சியில் கூட்டணியில் இருக்கிறவங்களாம் இப்படி செயல்படுறாங்கன்றதை வந்து மக்கள் தான் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.